அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து, அண்ணா, இரு வழி போக்குவரத்து உள்ள ஒரு வழி சாலையில நம்ம எப்படி வாகனம் ஓட்டுறது, இந்த கொஸ்டினை வந்து பேசிக் தியரியிலையும் ஃபைனல் தியரியிலையும் கேட்கறாங்க. இதுக்கு ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது இரு வழி போக்குவரத்து உள்ள ஒரு வழி சாலை தான். இந்த மாதிரி சாலையில போகும்போது இந்த மாதிரி ரெட்டை வெள்ளை கோடு போட்டுருந்துச்சுன்னா அந்த கோடை நீங்க கிராஸ் பண்ணவோ அல்லது டச் பண்ணவோ கூடாது. இது வந்து நடுவுல ஒரு கெர்ப்பு இருக்கிறதுக்கு சமம். இந்த தெரியுது பாருங்க, இந்த மாதிரி கெர்ப்பு இருக்கிறதுக்கு சமமாக இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி வெள்ளை கோடு போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க கிளாஸ் 3 பிராக்டிகல் மெயின் டெஸ்ட் அல்லது கிளாஸ் 4 பிராக்டிகல் மெயின் டெஸ்ட் அன்னைக்கு நீங்க இந்த இரட்டை வெள்ளை கோடை டச் பண்ணாலோ கிராஸ் பண்ணாலோ உங்களுக்கு இமீடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. ஒருவேளை நீங்க கிளாஸ் 3 வாகனம் லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ஓட்டுறீங்க அப்படின்னா இந்த வெள்ளை கோடை டச் பண்ணா அல்லது கிராஸ் பண்ணா உங்களுக்கு 4 டெமெரிட் பாயிண்ட் போயிடும். அதே போல 130 வெள்ளி அபராதம் போட்டுருவாங்க, ஒருவேளை LTA department உங்களை கேட்ச் பண்ணா. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிளாஸ் 3 டிரைவர் அல்லது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.